நண்பர்களுக்கு வணக்கம். இது Namasivayam jothitam. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்களில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசி இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தனுசு ராசியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா தற்பொழுது மூன்றாம் இடத்தில் ராகு, நான்கில் சனி, ஏழாம் இடத்தில் குரு பகவான், ஒன்பதாம் இடத்தில் கேது. இந்த அமைப்போடு தான் இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ மூன்றாம் இடத்தில் ராகு குரு பார்வையில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியே பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு வகையில் சிறப்பு. தனுசு எப்படி விதைத்தாலும் மரமாக விருட்சமாக மீண்டும் வருவேங்கிற மாதிரி தான் உங்கள் சூழ்நிலை. காரணம், ராசி அதிபதி உங்கள் ராசி பார்க்கறது நல்லது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போ, பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலாம், பண்ணிக்கலாம். இந்த எண்ணம் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். மூன்றாம் இடத்தில் ராகு குரு பார்வையில் எந்த முயற்சியாக இருந்தாலும் செஞ்சு பார்த்துடலாம். அந்த முயற்சியை பெருசாக நினைப்பீங்க. அட போ, இதான இது சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். செஞ்சாலும் சில பிரச்சனைகளுக்குள்ளதான் முடியும். காரணம், பாதக இடத்தில் உங்கள் ராசி அதிபதி வீட்டை பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு. மனதைரியம், மனதிடம் இதெல்லாம் கூடவே இருந்துருது. அது ஒரு வகை நல்லதான் கூட. அப்போ மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால எதைனாலும் முயற்சி செஞ்சு பார்க்கலான்ட்டு யோசிப்போம், முயற்சி பண்ணுவோம், சக்ஸஸும் பண்ணுவோம். சரிங்களா? சகோதரன் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இப்போ நம்ம சகோதரனோட ஏதாவது தக ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளோ அல்லது அவருக்கு நமக்கு கருத்து வேறுபாடுகளோ இருந்தால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவோம். குரு பார்வை இருக்கிற வரைக்கும் இது நமக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? முயற்சி ஸ்தானமும் பலவீனமாக இல்லாமல் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக முயற்சி செஞ்சு பார்க்கலான்னு தோணும். குரு பார்வை இருக்கிறதுனால எப்படி அந்த முயற்சி வெற்றி பெறும்னு சொல்லலாம். நான்காம் இடத்தில் சனி, வண்டி வாகனம் வீடு யோகம் சுகஸ்தானம். இப்போ நாலில் கூடிய சனி என்னடா பொழப்புதுன்னு சில நேரத்தை சொல்ல வைப்பார். ஆல்ரெடி சந்திரனை குரு பார்க்கறதுனால ஜெயிக்கலாங்கிற எண்ணம் தோணும். நாலாம் இடத்துல வண்டி வாகனம் வாங்கலாம்னு யோசிச்சாலும் நம்ம நினைக்கிற வண்டி நமக்கு கிடைக்காது. வீடு கட்டிட்டு இப்போ வீடு ஸ்லோவாகும். ஒன்று செங்கல் மண் இதெல்லாம் இது கிடைக்காம கொஞ்சம் ஸ்லோவாகும். அல்லது பொருளாதார நிலை தட்டுப்பாடு வரலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாகும். ஸ்லோவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வண்டி வாங்க போனான்னு செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் சிறப்பாக இருக்குங்கிற மாதிரி மனசுக்கு போடு. புதுசாக வாங்குகிறோம், செகண்ட் ஹேண்ட் வாங்கினா பரவாயில்லையே அப்படின்னு தோணும். சரிங்களா? ஏழாம் இடத்தில் குரு பகவான், ராசி அதிபதி குரு ஏழில் கலஸ்தர பாவம் இயங்குது. அப்போ திருமணம் ஆகாதவங்க திருமணத்திற்கான முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தில் ஜெயிப்பீங்க. சார் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, ஜாதி மாதிரி திருமணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ராகுக்கு திரிகோணத்தில் குரு, குருவுக்கு திரிகோணத்தில் ராகு பகவான். அப்போ திருமணம் வே ஜாதி மாறிய திருமணம் நடப்பதற்கு இங்கே வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி முயற்சி பண்ணுறேன்னா பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் ஜாதி மாதிரி திருமணம் பண்ணுற கூட தயார். ஏன்னு கேட்டால் காலம் கடந்து போயிடுது, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுது. சரி, ஏதேனும் வகையில் திருமணம் ஆகணும் இல்லைங்களா? வாழ்க்கை குடும்பம்னு ஒன்று வேணும். அதனால் ஸோ ஜாதி ஜாதி மாறிய திருமணம் தாராளமாக செய்யலாம். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக திருமண காலகட்டத்துக்குள்ளே போயிடுவீங்க. அடுத்த குரு பயிற்சியுமே கண்டிப்பாக உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பம்னு ஒன்று நூறு சதவீதம் அமைஞ்சிடும். ஒன்பதுல கேது, அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். அவர் சொல்கிறதுக்கு வார்த்தையை நாம ஏன் கேட்கணுங்கிற மாதிரி மனசுக்கு போடும். அப்பா அதிக இறை வழிபாடு செய்வார். பாத யாத்திரை, புனித யாத்திரை, அந்த மாதிரி ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம், வரக்கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் முடியலையே அப்படிங்கிற மாதிரி தந்தையார் இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு போகிறதுக்கு, புனித யாத்திரைகளுக்கு போகிறது, புனித ஸ்தலங்களுக்கு போகிறது தந்தையார் ரொம்ப விரும்புவார். தந்தையார் உங்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். வந்தாலும் அது நிரந்தரம் இல்லை, அது பெருசாக நினச்சிக்க வேண்டாம். தந்தைன்னு இருந்தால் சொல்லத்தான் செய்வார். நம்ம நன்மைக்காகத்தான் நமது அப்பா சொல்ல போகிறார். தன் மகன் கெட்டு போகிறதுக்காக எந்த அப்பாவும் சொல்ல மாட்டாருங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் குரு உங்கள் ராசி அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் உச்சமாவார். அப்போ பிரச்சனைகள் தீரும். ஏதாவது வழக்கு ஏதாவது இருந்தால் தீரும். திடீர்னு உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். நிறையா அதில் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். ஸோ தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக அற்புதமான வருடம் என்றே சொல்லலாம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய ஜோதிடம்.